ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்கு முன்னாடி வந்து அம்மாவுக்காக நான் பார்க்க வந்திருந்தேன். அப்போ வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது 50-50 தான் சொன்னாங்க. அந்த ஓவரி வந்து யூட்ரஸ் ரிமூவ் பண்ணி ஆகணும்.
அம்மாக்கு என்ன பிரச்சனை?
வயிற்று பிரச்சனை அம்மா. வயிற்றுல வந்து ஒரு கட்டி மாதிரி உருவாகிடுச்சு, அதை வந்து ரிமூவ் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இங்கே வந்து நான் கேட்டுட்டு போனதுக்கு அப்புறம் வந்து அந்த பிரச்சனை வேண்டாம், ரிமூவ் பண்ண வேண்டாம், அதுக்கு பதிலா வந்து நான் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகுதும்மா.
நல்லா இருக்காங்க.
ம், இப்போ பரவாயில்ல.
இப்போ கத்தி வைக்கல?
இல்லைங்க.
உடம்புல சர்ஜரி பண்ணல?
இல்லைங்க, இது இல்லைங்க.
நீ எப்போ வந்துட்டு போன?
ஒரு 6 மாதம் 8 மாதம் முன்னாடி இருக்கும்மா.
8 மாசம் இருக்கும். திருப்தியா இருக்கியா?
ம், கண்டிப்பாங்க.
எங்க அருள்வாக்குல எப்படி இருக்கும் உனக்கு?
இங்கே அருள்வாக்கு நல்லா இருக்கு. நீங்கள் கேட்காம தான் சொல்றீங்க எல்லாமே. சந்தோஷங்கம்மா.
இதுதான் வேணும், அதுதான் கேட்டோம். நன்றி.
ஆ.
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். உன் பேர் என்ன?
கோகுல்நாத்.
கோகுல்நாத். என்ன விஷயமா வந்த?
அக்கா வீட்டு பிரச்சனைக்காக வந்தோம்.
அக்கா வீட்டு பிரச்சனை என்ன பிரச்சனை?
அக்காவுக்கும் மாமாவுக்கும் பிரச்சனை. அதனால 8 மாதத்துக்கு முன்னாடி இங்கே வந்தோம் அம்மா கிட்ட. அம்மா சொன்ன மாதிரி செஞ்சோம். இப்போ அக்காவும் மாமாவும் நல்லா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் வந்த விஷயம் நல்லா நடந்தது.
என் பேர் பிரியா அலியாஸ் பெரிய பிரதீபா. நான் வந்து எங்கேருந்து வந்திருக்கேன்னு அம்மாவுக்கு தெரியும். பிரான்ஸ் நாட்டிலேருந்து வந்திருக்கிறேன்.
பரவாயில்ல, சத்தமா பேசலாம்.
பிரான்ஸ் நாட்டிலேருந்து வந்திருக்கேன். பாண்டிச்சேரி நம்ம சொந்த ஊர். எனக்கும் அவருக்கும் ரொம்ப தகராறாக இருக்குது. பிள்ளைங்களை இட்டுன்னு வந்தேன் 1.5 வருஷத்துக்கு முன்ன. பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் நல்லா போயிருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு அப்படியே நின்று போச்சு. அம்மா கொடுத்த கனி கினி எல்லாம் வச்சு சின்னம்மா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. எக்ஸாமுக்கு 12ஆம் கிளாஸ் எக்ஸாமுக்கு இந்த கனியை புடி போன்னு சொன்னேன். 12ஆம் கிளாஸ் பாஸ் ஆனாமா இன்னும் உடம்பு நல்லா சரியில்லாமல் இருக்கு.
பிரான்ஸ் நாட்டுல எங்க இருக்கீங்க?
மசிப்பள்ளி சொல்லிட்டு பாரிஸ்க்கு பக்கத்தில் இருக்கிறோம்மா வீட்டு. ஆமாம். ஆனால் அம்மா கிட்ட வந்து பார்த்தா வந்து பார்க்கணும். அந்த அருள் வாக்கு எல்லாம் நல்லா இருக்குது. அவங்க கிட்ட இருக்கிற பேசுகிற கோவப்பட்டா கூட அதில் நான் உண்மைகள் இருக்குது, மன திருப்தி இருக்குது எனக்கு. அதனால நான் ஏறின உடனே அம்மாவை பார்க்கணும்னு ஒரு வறுமை. அதுதான் எனக்கு அம்மா கிட்ட இருக்கிற இது.
முன்னாடி வந்துருங்க.
என் பேர் சத்தியமூர்த்தி, கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கிறேன். தொழில் விஷயமா இங்கே வந்து அம்மா கிட்ட வந்து போனேன். நான் வந்து பெங்களூரில் பிஸ்னஸ் பண்ணி ஊருக்கு வந்துட்டு எதுவும் தொழில் இல்லாமல் இருந்தேன். பழைய நிலைமை வந்து உன்னை வர வைக்கிறேன்னு சொன்னாங்க. இங்கே வந்து போய் 6 மாதத்துலேயே வந்து நான் பழைய நிலைமைக்கு வந்து பிஸ்னஸில் வந்து டெவலப் ஆகிருக்கேன்.
ராஜ், தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி. நான் இருக்கிறது கோவா. கிட்டத்தட்ட 40 வருஷமாக இருக்கிறேன். யூடியூப் பார்த்து தான் அம்மா அறிமுகமாகி வந்தேன். ஒரு 4-5 ட்ரிப் வந்திருக்கிறாங்க. ஒரு ட்ரிப் அம்மா சொன்னாங்க, உன்னுடைய அம்மாவை நான் அம்மா பக்கத்தில் போக முடியாமல் இருந்தேன். உன்னுடைய அம்மாவே உனக்கு எதிரியாகிறா, அவளை நான் விலைக்கு தருவேன், அவட்ட நான் விளாண்டு காட்டுவேன், நீ ஒன்றும் மனசு வைக்காதுன்னு சொல்லி. அதே மாதிரி அம்மா விளாண்டது. ஒரு தடவை அம்மா என் மேலே கேஸ் போட்டு 5 நாள் நான் அரெஸ்ட் ஆகி உள்ளே இருந்தேன். நான் ஒரு கவர்மெண்ட் வேலைக்காரன். எனக்கு 3 பிள்ளைங்க இருக்குது. அந்த அம்மாவோட விளையாண்டது. அம்மா என் பேச்சை கேட்டு வரல, என்னை எடுக்கல, பக்கத்தில் எடுக்கல. அம்மா போயிட்டாங்க, இருக்கிற இடம் தெரியாமல் ஆயிட்டாங்க. அடுத்து எனக்கு வீடு வேணும். நான் ஆம்பளை பையன், ஒரே பையன் தான், 3 அக்கா தங்கச்சி. வீடு எனக்கு வேணும்னு சொல்லி நான் அம்மாட்ட வந்திருந்தேன். அது 2 அக்காலும் தங்கச்சியும் எழுதி கொடுத்தாங்க. ஒரு தங்கச்சி இன்னும் வழிக்கு வரல. அதுக்காக வேண்டி 3வது ட்ரிப் வந்திருக்கிறேன். இப்போ இது எனக்கு வெற்றி ஆகிட்டு வரணும்.
என் பேர் ஷாம்லா. நான் வாணியம்பாடியிலேருந்து வரேன். என் வீட்டுக்காரர் ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு இருந்தார். எனக்கு 3 பசங்க இருக்கிறாங்க. நான் அம்மா கிட்ட வந்து போன வருஷம் இதே மாதம் வந்தேன், நல்லா இருந்தேங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால திரும்ப வந்தேன்.
இப்போ அவர் குடிக்கிறத விட்டாரா?
ஆ, விட்டுட்டாரு. ஒரு வருஷம் கிட்ட விட்டுட்டாரு. திரும்ப அம்மா அடுத்த மாதம் வாங்கினாரு. எனக்கு பண வசதி இல்லாமல் கஷ்டத்தினால வர முடியல. இப்போ அந்த அம்மாவே நான் தேடி வந்திருக்கேன். திரும்ப கஷ்டத்துக்காக வந்திருக்கேன். இருக்கார், பரவாயில்ல, நல்லா இருக்கிறார்.
ஆ.
சின்னத்தம்பி மேச்சேரிங்கிற ஊர்லேருந்து வந்திருக்கேன். நான் ஏற்கனவே 2 முறை வந்திருக்கேன். ஒரு நிலப்பிரச்சனைக்காக அம்மா வந்து பார்த்தேன். அவங்க வந்து நல்ல உறுதியை கொடுத்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தைரியமாக போங்கன்னு. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு அந்த பிரச்சனை நீங்கிடுச்சு.
சரிண்ணா.
ரொம்ப திருப்தியாக நிம்மதியாக மீண்டும் அவங்கள வந்து பார்த்து அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதோட கூட எங்கள் மாரோட பிரச்சனை சம்மந்தமாக பேசுகிறதுக்கு வந்திருக்கேன்.
ரோட்லேருந்து வந்திருக்கேன். துளசிமணி என் பேர். என் பையன் கல்யாணத்துக்காக வந்தேன். ஆடி மாதம் வந்து தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வேண்டிட்டு போனேன். ஆவணி மாதம் என் பையன் கல்யாணம் பண்ணிட்டான். ஒரு கொஞ்சம் பிரச்சனைனால என்னால் வர முடியல. இப்போ சில கஷ்டங்கள் நிறைய இருக்குது. அதை ஆத்தாட்ட கேட்கறதுக்கு வந்திருக்கேன்.
ம். சரிக்கா.
பேர் என்ன?
என் பேர் ஸ்ரீஜித். நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு உயிர் பிரச்சனைனே சொல்லலாம். அந்த மாதிரி சேவனை வேலை பண்ணி வச்சுருந்தாங்க. அம்மாட்ட வந்திருந்தேன். எதுவும் சொல்லாமலே அம்மாவே எல்லாம் சொன்னாங்க. அதுக்கு இது பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி நான் வந்து பார்த்துட்டு போனேன். அதே மாதிரி தான் உயிரே அம்மாவே சுயமா வந்து என்ன உயிரே காப்பாற்றி என்ன பெங்களூர்லேருந்து திரும்பி வெளியில கொண்டாந்து இருக்கிறாங்க. இல்லைன்னா என்ன ஒரு கூட்டமே சேர்ந்து எங்க தூக்கிட்டு போகிறதுக்காக தான் அங்கே வந்திருந்தாங்க. ஆனா பக்கத்துல நெருங்க விடல. பக்கத்துல வந்த உடனே அவங்களுக்கு ஏதோ தோணி எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட 12 பேர் வந்திருந்தாங்க. பார்த்து இல்ல இது நம்ம கையால் ஆவாது, இது வேற ஏதோ இங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்தி பேசிட்டு பெரிய பெரிய சைஸா இருக்கிற ஆளுங்க அந்த மாதிரி அவங்க வந்து திரும்பி போய் அந்த மாதிரி காப்பாத்தி வெளியில கொண்டாந்துக்கிறாங்க. அதான் ரெண்டாவது வேற ஏதோ ஒரு பிரச்சனையில வந்துக்கிறேன். அதேதான் பிரச்சனை இருந்ததுன்னா வாங்க, நம்பி வாங்க. தேவையில்லாத அவங்க இவங்க பேசுறதை கேட்டு வேற விதமா வராத, நம்பி வந்தேன்னா கண்டிப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா சமாதானம் கிடைக்கும் உங்களுக்கு. அது என்னோட நம்பிக்கை. நான் பார்த்துருக்கிறேன், நான் என் வாழ்க்கையில நான் பார்த்துருக்கிறேன். நன்றி.
அருள்வாக்கு வரவங்க புக்கிங் போட்டுக்கலாம். அருள்வாக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த நாள் இனி நாள் அமைய எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.